கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்கிறோம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்பதாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பாருங்க, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய நம்பிக்கையை ஒரு நாளும் நாம் இழந்து விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நாம் தேவ சமூகத்தில் நம்பிக்கை உள்ளவர்களாக காத்திருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்பிக்கை அற்றவர்களாக அல்ல, என் தேவன் எனக்கு செய்வார், என் தேவன் எனக்கு கொடுப்பார் என்கிற ஒரு நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக காணப்பட வேண்டும். அருமையானவர்களே, அது தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் சங்கீதம் நாலாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் என்பதாக வேதம் சொல்லுகிறது. எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் என்பதாக சொல்லுகிறார். தேவனை நம்புகிற ஒவ்வொருவரும் தேவன் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, யாரெல்லாம் தேவனை நம்பிக்கொண்டிருக்கிறார்களோ, தேவனுடைய வார்த்தையை நம்பிக்கொண்டிருக்கிறார்களோ, தேவனுடைய சமூகத்தை நம்பிக்கொண்டிருக்கிறார்களோ, அவர்களை தேவன் எல்லா இக்கட்டுகளுக்கும் அவர்களை விடுவிப்பார். எல்லா தீங்குக்கும் அவர்களை தேவன் விடுவிப்பார். எல்லா ஆபத்துகளுக்கும் தேவன் அவர்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். எனவேதான் நாம் தேவன் மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை அதிகரிக்க வேண்டுமே தவிர அந்த நம்பிக்கை குறைந்து போய்விடக்கூடாது. சங்கீதங்களின் புஸ்தகம் ஆமேன் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்பதாக. கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, தேவன் செய்வாரு, தேவன் எனக்கு செஞ்சு முடிப்பாரு என்று நம்ம நம்பிக்கை வைக்கும்போது தேவன் வாய்க்க பண்றாராம். நீங்க எதையெல்லாம் நம்புறீங்களோ அதிலெல்லாம் தேவன் உங்களுக்கு வாய்க்க பண்ண தேவன் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற காரியத்தை கர்த்தர் கைகூடி வர பண்ணுவார். ஆமீன். சங்கீதம் எழுபத்தி ஓராவது சங்கீதம் பதினாலாம் வசனம் சொல்லுகிறது, நானும் எப்பொழுதும் உம்மை நம்பிக்கொண்டிருப்பேன், மேலும் மேலும் உம்மை துதிப்பேன் என்பதாக சொல்லுகிறார். எந்த சூழ்நிலையிலும் எந்த விதமான நேரத்திலையும் தேவனை நம்புகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் நாம் அவரை நம்ப வேண்டும் என்று சொல்லி, நாம் அவரை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு காப்பார். பார்த்தீங்களா, நம்ம நம்பிக்கை யாரா? கர்த்தர் தான் நம்ம நம்பிக்கை. இன்னைக்கு அவர் தான் நமக்கு நம்பிக்கை, நாளைக்கு அவர் தான் நம்ம நம்பிக்கை, நாளை மறுநாள் அவர் தான் நம்ம நம்பிக்கை, நம்ம வாழ்நாள் முழுவதும் தேவன் தான் நம்ம நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை மாத்திரம் ஒரு நாள் இழந்துடாதீங்க பிரதர். சூழ்நிலைகள் ஒரு மாதிரியா இருக்கலாம், சூழ்நிலைகள் தாறுமாறாக இருக்கலாம், சூழ்நிலைகள் இப்பொழுது கஷ்டமாக இருக்கலாம். ஆனாலும் உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் இழந்து விடாதிருங்கள். ஏனென்றால் சேனைகளின் கர்த்தரானவர் உங்களோடு கூட அவர் இருக்கிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆமேன் பத்தாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம் சொல்கிறது, நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். இன்னைக்கு நீங்க நம்பிட்டு இருக்கிறீங்களா இந்த நம்பிக்கை? அந்த நம்பிக்கைக்கு கர்த்தர் ஒரு நாள் மகிழ்ச்சி கொடுப்பாரு. அந்த நம்பிக்கைக்கு கர்த்தர் ஒரு நாள் பதிலை கொடுப்பாரு. அந்த நம்பிக்கைக்கு தேவன் நிச்சயமா ஒரு நாள் பதிலை அனுப்புவார். எனவே சோர்ந்து விடாதிருங்கள், துவண்டு விடாதிருங்கள், நம்பிக்கை திட திட நம்பிக்கை அற்றவர்களாக நீங்கள் இருந்து விடாதிருங்கள். நீங்கள் நம்புகிற காரியம் நம் தேவனால் வரும். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், நான் நம்புகிறது அவராலே எனக்கு வரும் என்பதாக சொல்லுகிறார். ஒரு எதிர்பார்ப்போடு கூட சொல்லுகிறார், என் நம்பிக்கைக்கான பதிலை கர்த்தர் அனுப்புவார், நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன், இந்த காரியத்தை தேவன் செய்வார். நான் நம்புகிற தேவன் யார் தெரியுமா? அவர் வல்லமை உள்ள தேவன். நான் நம்புகிற தேவன் யார் தெரியுமா? அவர் வாக்கு மாறாத தேவன். அவர் வாக்குரைத்தார், அந்த வாக்கு தத்தங்களின்படி எனக்கு செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையில் அவர் சொல்லுகிறார். நான் நம்புகிறது அவராலே எனக்கு வரும் என்பதாக. நீதிமான்களின் மகிழ்ச்சி, நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். கர்த்தர் உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு அவர் உங்களை காப்பார். கர்த்தர் உங்கள் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு தேவன் காப்பார். நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்கிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்பதாக சொல்லுகிறார். நீங்களும் நானும் கர்த்தர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை வீண் போகாதுங்க. அந்த நம்பிக்கைக்கு கர்த்தர் நிச்சயமா ஒரு நாள் பதில் கொடுப்பாருங்க. நீங்களும் நானும் நம்பிக்கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கைக்கு நிச்சயமா ஒரு நாள் பதில் கொடுப்பாருங்க. ஆமேன். உங்களுடைய நம்பிக்கைக்கான பதில் வருகிற நாட்கள் சமீபித்திருக்கிறது. உங்கள் நம்பிக்கைக்காக பதில் வருகிற நாட்கள் சமீபித்திருக்கிறது. அது சீக்கிரத்திலே கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்வார். அது சீக்கிரத்திலே கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். அது சீக்கிரத்தில் உங்கள் பிரச்சனைகளிலிருந்து தேவன் உங்களை விடுவிக்க விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். விடுவிப்பார். நீதிமொழிகள் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உன் நம்பிக்கை வீண் போகாது என்பதாக. நீங்களும் நானும் கிறிஸ்துவை நம்புகிற நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நாம் நாம் நம்புகிற நம்பிக்கைக்கான பலனை தேவ சமூகத்தில் எதிர்பார்ப்போம். இன்றைக்கு நீங்கள் நம்புகிற நம்பிக்கைக்கான பதிலை தேவ சமூகத்தை எதிர்பாருங்கள். பலனை தேவ சமூகத்தில் எதிர்பாருங்கள். உங்கள் நம்பிக்கைக்கான பலன் கொடுக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார்.
அவர் உங்களுக்கு நன்மையை மாத்திரம் செய்வாரே தவிர தீமை ஒன்றும் தேவன் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய மாட்டார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள் சகோதரனே. அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காய் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஐயா. எத்தனை போராட்டங்கள், எத்தனை பாடுகள், எத்தனை கஷ்டங்கள் என் வாழ்க்கையிலே. கண்ணீரோடு நிற்கிறேன் ஆண்டவரே, கண்ணீரோடு கதறுகிறேன் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனைகள், இன்றைக்கு எங்கள் தேவைகளை திரும்பி பார்க்கும்போது பலவிதமான தேவைகள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பலவிதமான நெருக்கத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசுவே, தாவீதின் குமாரனே, இம்மானுவேலரே, எங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா விதமான போராட்டங்கள், எங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் தேவன் எங்களை விடுவிக்கும்படியாய், தேவன் எங்களை தப்புவிக்கும்படியாய் உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் கட்டளையிடுகிறோம் தகப்பனே. அப்பா, ஒவ்வொருவரும் நம்பிக்கையாக இருக்கிறாங்க. இன்னைக்கு நான் போகிறேன், இந்த காரியம் வாய்க்கும், அவரே அவர் மேலே நம்பிக்கையாயிரு, அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார்னு சொன்னீரே ஆண்டவரே ஸ்தோத்திரம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லிரே. இதோ நாங்கள் நம்பிக்கையோடு போகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு ஒரு காரியத்துக்காக நம்பிக்கையோடு போகிற ஆண்டவரே, அந்த காரியம் சக்சஸ் ஆகணும் ஆண்டவரே. இன்றைக்கு யாரெல்லாம் எந்தெந்த காரியத்துக்காக போகிறாங்களோ சக்சஸ் ஆக்குங்க ஆண்டவரே. அவங்க காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே. அவங்க காரியங்களெல்லாம் கைகூடி வர பண்ணுங்கப்பா. என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அதிசயம், என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அற்புதம் இன்றைக்கு நடப்பதாக ராஜா. வேலை காரியங்களுக்காக நம்பிக்கையோடு போறாங்களே, பிள்ளைகளுடைய படிப்பின் காரியத்துக்காக நம்பிக்கையோடு போறாங்களே ஆண்டவரே, ஏதோ ஒரு தொழிலை தொடங்குவதற்காக நம்பிக்கையோடு போறாங்களே ஆண்டவரே, பேங்க்குக்காக நம்பிக்கையோடு போறாங்களே, ஒரு வீடு வாங்குறதுக்காக நம்பிக்கையோடு போறாங்களே ஆண்டவரே, ஒரு வாகனம் வாங்குறதுக்காக ஒரு நம்பிக்கையோடு போறாங்களே, பெண்ணுடைய திருமண காரியத்துக்காக நம்பிக்கையோடு போறாங்களே, மருத்துவமனைக்கு ஒரு நம்பிக்கையோடு போறாங்களே ஐயா, எந்த நம்பிக்கையோடு போறாங்களோ அவங்க நம்பிக்கை மகிழ்ச்சி ஆகணும் ஆண்டவரே. நீதிமானுடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாகும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. அவங்க தலை குனிந்து வரக்கூடாதப்பா. இன்னைக்கு போகிற பிள்ளைங்க ஒரு நாளும் தலை குனிந்து வரக்கூடாதப்பா. நீதிமானுடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். இன்றைக்கு அந்த மகிழ்ச்சி தேவன் கட்டளையிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்காக ஏதாகிலும் ஒன்று செய்யும். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்காக கிரியை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் கிரியை செய்வீராக ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் கிரியை செய்வீராக ராஜா. இன்றைக்கு ஏதாகிலும் ஒன்று செய்யுங்க ஆண்டவரே. திட நம்பிக்கையற்று போகாதபடிக்கு ஆண்டவரே, அவிசுவாசத்தோடு கூட கடந்து போகாதபடிக்கு நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், நாங்கள் உம்மை நம்புகிறோம். தேவன் அற்புதங்களை செய்வீராக, தேவன் அதிசயங்களை காண பண்ணுவீராக. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடப்பதாக, இன்றைக்கு ஒரு ஆச்சரியம் நடப்பதாக, இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாவதாக. ஷபா ரகாலா துடபாலாதியா ரிபாலா ராதா ரமானா துடபாலாதியா ரிபாலா பரிகாலா துடபா. தேவனால் எல்லாம் ஆகும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இதோ சமாதானத்தை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம்.
பதற்றத்தோடு பயத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு இருதயங்களை விட்டு பயங்கள் விலகுவதாக, ஒவ்வொரு இருதயங்களை விட்டு பதற்றங்கள் விலகுவதாக, ஒவ்வொரு இருதயங்களை விட்டு நடுக்கங்கள் விலகுவதாக. தேவனுடைய விசுவாசம், தேவனுடைய வைராக்கியம், தேவனுக்காக அவர்கள் எழும்புகிற ஒரு வைராக்கியம், தேவனுக்காக அவர்கள் சாட்சிகளாய் நிற்கிற அந்த காரியங்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் பற்றி பிடிக்க தேவன் கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமென். இந்த நாளிலே ஒவ்வொரு குடும்பத்திலும் தெய்வீக சமாதானம் வருவதாக, ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானத்தின் வல்லமை கடந்து வருவதாக, ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் மேன்மைப்படுத்தும்படியாய், கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாய், கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மையானவைகளை இந்த நாளிலே நீர் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. தேவைகள் எல்லாம் சந்தியும் அற்புதமாக இன்றைக்கு தேவன் ஒவ்வொருவரும் வழிநடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது பிரசன்னமும் பாதுகாப்பும் ஒவ்வொருவரோடு கூட இருப்பதாக. நன்மையும் கிருபையும் பின்தொடர செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.